திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை சேர்ந்த தங்கமணி என்பவர் சாந்தி தியேட்டருக்கு எதிர்புறம் செல்போன் கடை நடத்தி வருகிறார். இவர் கோமாக்கி நிறுவனத்தின் பேட்டரியில் இயங்கக்கூடிய எலக்ட்ரிக் பைக்கை கடந்த 4 ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்திருக்கிறார். இந்நிலையில் இரவு கடைவாசலில் நின்ற எலக்ட்ரிக் பைக்கை ஸ்டார்ட் செய்த போது புகை வர தொடங்கியுள்ளது. பின்னர் அதிக புகை வெளியேறிய வாகனம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. அருகில் இருந்தவர் தீயணைப்பு கருவி மூலம் தீயை அணைத்துள்ளார். இந்த விபத்தில் எலக்ட்ரிக் பைக் தீ முழுவதும் எரிந்து சேதமடைந்தது. எலக்ட்ரிக் பைக் தானாக தீப்பற்றி எரிந்தது தொடர்பாக மன்னார்குடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அது எஃப்ஐஆர் ஆகிட்டு ரிமாண்டு விட்டாங்க நேற்று.